அன்பின் தேவ பிள்ளைகளே, என் நண்பராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கீதக்காரன் நூத்தி நாற்பத்தி மூன்றாவது அதிகாரத்தில் இப்படியாக சொல்லுகிறார். ஆறாவது வசனத்திலே, என் கைகளை உமக்கு நேராக விரிக்கிறேன், வறண்ட நிலத்தை போல் என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது. வறண்ட நிலத்தை போல். நிலைமையை யோசித்து பாருங்கள். இப்பொழுதும் என் அன்பிற்குரிய தேவஜனங்களே, உங்களுடைய வாழ்க்கை கூட அப்படிப்பட்ட ஒரு வறட்சியான நிலையிலே, வறண்ட நிலம், எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலம், அதிலே ஒன்றும் விதை எதை விதைத்தாலும் அதிலே விளையாது. அப்படிப்பட்ட நிலைமையில் நீங்கள் வாழ்கிறீர்களா? உங்களால் லாபம் கொண்டவர்கள் கூட இன்றைக்கு இவனால் அல்லது இவளால் பிரயோஜனம் இல்லை, இவனையோ அல்லது இவளையோ நம்பி வாழ்வது வீண் என்று சொல்லி உங்களை விட்டுவிட்டு ஓடிவிட்டார்களா? இப்பொழுதும் இந்த வறண்ட நிலத்திற்கு என்னை போன்ற கைவிடப்பட்டவனுக்கு கைவிடப்பட்டவளுக்கு யார் துணையாக இருக்கிறார்? யார் எனக்கு துணையாக இருக்கிறார்? ஒருவரும் இல்லையே. எல்லாரும் என்னை பார்த்து பார்த்து ஏமாற்றி என்னை ஓரம் தள்ளி கொண்டே இருக்கிறார்களே. நான் நம்பினவர்கள் மோசம் போக்கி விட்டார்களே, என்னை வெறுத்து ஒதுக்குகிறார்களே, நான் பிரயோஜனமற்றவன் என்று சொல்லி என் காதுகள் கேட்க என் கண்ணார காண அப்படி பேசுகிறார்களே, நான் என்ன செய்ய போகிறேன் என்று கரங்களை விரித்து நீங்கள் தேவனை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? அப்படிதான் வறண்ட நிலமானது வானத்தை நோக்கி பார்க்கிறது. எப்பொழுது மழை பொழியும், எப்பொழுது நான் ஜனங்களுக்கு பயன் தருபவனாக மாறுவேன் என்று சொல்லி அந்த வறண்ட நிலம் காத்திருப்பது போல நீங்களும் காத்து கொண்டிருக்கிறீர்களா? தேவன் சொல்லுகிறார், வானத்தை பார்த்து வன வறண்ட நிலம் காத்திருக்கிறதே மழைக்காக, அதே போல் எனக்காக என்னை நோக்கி பார்க்கிற ஜனங்கள், நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் நான் உன்னை கைவிடப் போவதில்லை. நான் உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை நான் தானே பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன், நீ என்னுடையவள் என்று சொல்லி பயப்படாதே. எல்லா ஜனங்களும் உன்னை கைவிடலாம், நான் உனக்கு சீக்கிரமாக செவி கொடுத்து உன்னை உன்னுடைய வாழ்க்கையிலே தோய்ந்து போயிருக்கும் உன் வாழ்க்கையை, உடைந்து போன உன்னுடைய பாத்திரத்தை நான் மீண்டும் புதுப்பித்து உன்னை நான் வழி நடத்தப் போகிறேன். உன் சத்துருக்களுக்கு நான் உன்னை தப்புவிப்பேன். நீ என்னை புகலிடமாக, என் பாதுகாப்பின் அரணாக நான் உனக்கு இருக்கிறேன். நீ என்னை பாதுகாப்பின் அரணாக ஏற்றுக்கொண்டபடியினாலே எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் என் நாமத்தின் நிமித்தம் நான் உன்னை எந்த தாழ்வின் பாதையில் நீ காணப்பட்டு கொண்டிருந்தாலும், படுகுழியில் இருந்தாலும், நான் உன்னை என் கரம் பிடித்து மீட்டு தூக்கி நிலைநிறுத்தப் போகிறேன். எந்த இடத்திலே விழப்பட்டாயோ, எந்த இடத்திலே தள்ளப்பட்டு அமிழ்த்தப்பட்டாயோ, உன் சத்துருக்களை அழித்து அவர்கள் மத்தியிலே நான் உன்னை உயர்த்தப் போகிறேன். உன் ஆத்துமாவை ஒடுக்கின யாவரையும் நான் சங்காரம் பண்ணுவேன். நான் உனக்கு சொன்ன வார்த்தையை நிறைவேற்றப் போகிறேன். நீ இனி எனக்கு அடிமை என்று யார் யாரெல்லாம் உன்னை பார்த்து சொன்னார்களோ அவர்கள் யாவரையும் உன் காலின் கீழே வர வைத்து உனக்கு நான் அடிமையாக்குவேன். பயப்படாதே. ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் உனக்கு இனி ஒருபோதும் தீங்கு வரப்போவதில்லை. நான் கர்த்தர் உன்னோடு கூட இருக்க போகிறேன். உனக்காக யுத்தம் செய்ய போகிறேன். உன் ஆத்துமாவை தொடர்ந்து பிடித்து உன்னை விழத்தள்ளலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிற சத்துருக்கள் அவர்கள் வெட்டின குழியிலே விழப்போகிறார்கள். நீ அதை காண்பாய். God bless you.